ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருக்கும் நமது இந்திய அரசின் இனிமையான குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் விலாவாரியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களோட நலனை வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நீங்கள் ஒருவேளை இந்த ராசிக்காக இல்லாமல் வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு உங்கள் ராசி நேம் நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உள்ளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவதாக எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, குறுக்கு வழியை பயன்படுத்தாதீங்க. இந்த ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல நாளாக உங்களுக்கு அமையப்பெறும் நண்பர்களே. முக்கியமாக நமது ராசிக்காரர்கள் பொதுவாக ஒரு டவுட்டை கேட்டுட்டு தான் இருக்கீங்க, அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்றேன் இப்பயே. என்னன்னா, எனக்கு நீங்க சொல்லக்கூடிய rasi palangal சில பலன்கள் வந்து பலிக்கிறதே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். அது எதுக்காக அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்க ராசிக்கான கிரக அமைப்புகள் சூப்பராகவே இருந்தாலும் அது பலிக்கணும் அப்படின்னா நீங்க ரெண்டு முக்கியமான விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருக்கணுங்க. முதலாவதாக குலதெய்வ வழிபாட்டை கட்டாயமாக நீங்கள் மேற்கொள்ளணுங்க. வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ரெண்டாவதாக முன்னோர் வழிபாடு ரொம்ப அவசியம். ஸோ இந்த இரண்டுமே நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்களுடைய கிரக அமைப்புகள் முழுமையான பலனை உங்களுக்கு வாரி தரும். இரண்டாவதாக உங்களோட தனிப்பட்ட ஜாதகமும் நமது ராசி பலன்களை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்புகள் காரணமாக சில பலன்கள் உங்களுக்கு பலிக்காமல் போகலாங்க. அதற்காக நாம் பொய் சொல்கிறோம் என்று அர்த்தம் கிடையாது. இது பொதுவான ராசி பலன்கிறத நான் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்க நண்பர்களே. இது பொதுவான ராசி பலன்கிறதுனால உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் காரணமாக சில எக்ஸ்ட்ரா பலன்கள் கூட கிடைக்கலாம், சில பலன்கள் நடக்காம கூட போகலாம். அதற்காக நாங்கள் பொய் சொல்றோம்னு சொல்றது அர்த்தம் கிடையாது. ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் கண்டிப்பாக உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணும் நண்பர்களே. மேலும் நான் சொன்ன இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையான கிரக அமைப்புகளுக்கான rasi palangal உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் நண்பர்களே. ஸோ அதை புரிந்து கொண்டு நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். ஒருவேளை ஒரு மாத காலம் நீங்கள் நமது சேனலோட இணைந்திருந்தீங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். நமது rasi palangal குறித்த டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் ஆகும் நண்பர்களே. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு மாத காலமாவது நம்மோடு இணைந்திருங்கள். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு கவனிச்சிங்கன்னா, சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம கிரக அமைப்புகளை பொறுத்து நான் வந்து நெகட்டிவான சில கமெண்ட்ஸ் கூட நான் சொல்லுவேன் நமது ராசி பலன்கள்ல. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை சொல்லும் போது அதுவும் உங்களுக்கு நடக்காமல் கூட போகலாங்கிறத நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க நண்பர்களே. நான் நெகட்டிவான சில விஷயங்களையும் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா ராசி பலன்களை முழுமையாக சொல்லணும்னு தான் நான் விரும்புகிறேன். ஸோ நெகட்டிவான சில விஷயங்களை நான் சொல்றதுனால அது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும்னு நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. அது நடக்காமலையும் போகலாம்.
அப்புறம் எதுக்காக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா, முக்கியமாக ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டுதல் தான். அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நமது ராசி பலன்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் நமது இந்திய அரசின் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் குடியரசு தினம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான கிரக அமைப்புகளாக இன்றைய தினம் 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் தனகாரகனாகிய குருவுடன் 10ஆம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்போ நீங்க சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்க நண்பர்களே. எனவே புதுசா வீடு கட்டுறது அல்லது கட்டிய வீட்டை வாங்குவது தொடர்பான முயற்சிகள் இப்போது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். மேலும் இது தவிர திருமண முயற்சிகளும் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் கைகூடும் நண்பர்களே. எனவே அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். அரைகுறையா பாதியில நிற்கக்கூடிய பணிகளை இன்றைய தினம் ஒவ்வொன்றா நீங்க கம்ப்ளீட் பண்ணக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆனந்தமான ஒரு நாளாக அமையும். மன திருப்தி ஏற்படுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இப்பொழுது நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியத்தை இன்றைய தினம் பத்திரமா பாதுகாக்கணும். எனவே ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை புறக்கணிக்காம இருங்க. குறிப்பா போதைப் பொருட்களை தவிர்த்து விடுவது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் பெரியவர்களின் இறைவனின் ஆசிகள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்க விருப்பங்கள் பெரும்பாலானவை பூர்த்தியாகும். பழைய உங்களது கடினமான உழைப்புகளுக்கு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் அதற்கான பலனை அனுபவிப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடைய அனுபவத்திலிருந்து நீங்கள் சில பாடங்களை கற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு இப்பொழுது உங்களால் முடியும் என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தேவையான உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இப்பொழுது குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் உங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. எந்த விதமான காதல் சம்பந்தப்பட்ட முயற்சிகளும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். எனவே தன்னம்பிக்கையோடு காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. கண்டிப்பாக செக்ஸியான அப்பீல் நீங்க இன்னைக்கு செய்யறது எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் உங்களுக்கு தரும் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையான சர்ப்ரைஸ் நிறைந்த நாளாக நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளும் சிறப்பாக அமையுங்க. இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல உயர்வு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளை வித்தியாசமான செயல்பாடுகள் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரையும் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. மேலும் குழந்தைகளுடைய தேவைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது யோகம் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே குழந்தைகளை அதன் மூலமாக அவங்களுக்கு வேணுங்கிறதை செஞ்சு கொடுத்து சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்களது நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடன் உங்களுக்கு ஏற்படும். மேலும் நல்ல ஒரு ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிகளுக்கு கண்டிப்பாக எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்கள் குழந்தைகளுடைய எண்ணங்களை நீங்கள் புரிந்து கொண்டு சிறப்பாக அவருடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து மனமகிழ்ச்சி கொள்வீங்க. கமிஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. பெரும்பாலான தொழில் அனைத்துமே உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் மதிப்பு செல்வாக்கு எல்லாம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு மதிப்பான நாளாக கெத்தாக இன்றைய தினம் காணப்படுவீங்க. இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் வித்தியாசமான சில அப்ரோச் இன்னைக்கு மேற்கொள்வதன் மூலமாக உங்களது முன்னேற்றத்தை இன்னும் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.